அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிகு சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, கட்டாயம் உதவி செய்யப்பட வேண்டிய ஒரு சகோதரருக்காய் உங்களோடு நான். கண்ணியமிகு சகோதரர்களே, அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு அடியானை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நான் பசித்து வந்தேன் உன்னிடம், நீ எனக்கு உணவளிக்கவில்லை, தாகித்து வந்தேன் நீர் புகட்டவில்லை, நோயோடு இருந்தேன் நலம் விசாரிக்கவில்லை என்று அல்லாஹ் அடியானிடம் சொன்ன நேரத்தில் அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், நீயே அகிலத்தாரின் இரட்சகன், நீ பசியோடு இருப்பதா, நீ தாகித்திருப்பதா, நீ நோய்வாய்ப்பட்டிருப்பதா என்று மறுக்கிற நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், என் அடியான் பசியோடு வந்தான், நீ கண்டுகொள்ளவில்லை, என் அடியான் தாகத்தோடு வந்தான், கண்டுகொள்ளவில்லை, என் அடியான் நோயோடு இருந்தான், நீங்கள் கண்டுகொள்ளவில்லை என்று அடியார்கள் நோயோடும் பசியோடும் தேவையோடும் இருந்ததை தன்னுடைய தேவையாக அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். அப்படியான ஒரு மிகச்சிறந்த பொருத்தமான ஒரு மனிதரின் உதவிக்காகவே உங்களோடு இந்த இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இருபத்தி எட்டாம் திகதி திங்கட்கிழமை மட்டக்களப்பில் அமைய பெற்றிருக்கிற இ எம் எஸ் தனியார் வைத்தியசாலையில் சகோதரர் ரியாஸ் அவர்களுடைய சத்திர சிகிச்சை முடிவின் பின்னாடி இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சகோதரரை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு தெரியும், சூழ்நிலைகளினால் பிறப்பால் இந்த தீனை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டவர் அல்ல. எங்களையும் விட விசேடமாக ஒரு இடத்தில் தனித்துவமாக தெரிகிறார். கற்றறிந்து இந்த மார்க்கத்தை தன் மார்க்கமாக ஏற்றுக்கொண்டவர். மாத்திரமல்லாமல் தன் முழு குடும்பத்தையும் இந்த தீனில் இஸ்லாத்தில் நிறை பெறச் செய்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். எந்த நேரத்திலும் ஒரு சந்தர்ப்பத்திலும் ஏந்துகின்ற கரங்களை விரும்பாத ஒருவர், தன்னை முஅல்லஃபத் குலூப் என்று அடையாளப்படுத்துவதை விரும்பாத ஒருவர், விசேடமாக எந்த நேரத்திலும் தொழில் செய்தே வாழ வேண்டும் என்பதை விரும்பியவர். அக்கரைப்பற்று மக்கள் மாத்திரமல்ல, அவரை அறிந்த எல்லோரும் அதற்கு சாட்சி இறைவா. அவர் தொழில் செய்ய சென்ற இடத்தில் தான் இந்த விபத்தும் ஏற்பட்டது. அல்லாஹு தஆலா அவருக்கு குணப்படுத்த வேண்டும் என்று உங்களிடத்தில் நாங்கள் எல்லோரும் பிரார்த்திப்போம். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக இறைவன் இவரை குணப்படுத்தி பழைய நிலைமையை விட விசேடமான ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்வான். இப்பொழுது சகோதரர்களே, நான்கு குழந்தைகளின் தகப்பன் இவர். நீண்ட காலம் ஓய்வில் இருக்க வேண்டியிருக்கிறது. சத்திர சிகிச்சைக்காக எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தாலும் நான்கு மணித்தியாலத்துக்கும் ஐந்து மணித்தியாலத்திற்கும் இடைப்பட்ட நேரம் எடுக்கப்படும் என்று சொல்லி இருந்தும் கிட்டத்தட்ட பத்து மணித்தியாலங்கள் இந்த சத்திர சிகிச்சை நடைபெற்றிருக்கிறது. வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நிறையவே பண உதவி தேவைப்படுகிறது. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் என்று சொல்லப்பட்டது பத்து தொடக்கம் பன்னிரண்டு லட்சமாக வரலாம் என்று உத்தேச கணக்கு இருக்கிறது. மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் அவர் ஓய்வில் இருக்க வேண்டியிருக்கிறது. சகோதரர்களே, நீங்கள் செய்கிற வாழ்நாளில் செய்த தர்மங்களில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த தர்மமாக இது அமையும். இவருக்கான குடும்பம் நாங்கள் எல்லோரும் தான், கலிமா செய்த சகோதரர்கள் தான். எனவே இந்த வீடியோவை சாதாரணமாக கடந்து போக வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான், உங்கள் குடும்பத்தில் பரக்கச் செய்வான், உங்கள் பொருளாதாரத்தில் அருள் செய்வான். இவருடைய வங்கி கணக்கை இந்த வீடியோவோடு இணைத்து போடுகிறோம். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். எல்லா உதவிகளின் பாலும் தேவை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரம் அடிப்படை தேவைகளுக்கே கஷ்டமான ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நிலைமையை கருத்தில் கொண்டு எங்கள் சகோதரர், எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர், எனவே உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் மிகச்சிறந்த தர்மமாக இது அமையும் இன்ஷா அல்லாஹ். நல்ல விடயங்களில் நாங்கள் எல்லோரும் இணைந்தே பயணிப்போம். இவருக்காக இவருடைய சீக்கிரம் குணமடைவதற்கு உங்களுடைய பிரார்த்தனைகளில் தவறவிடாதீர்கள். அல்லாஹு தஆலா நம்பிக்கை இழக்க வேண்டாம், அல்லாஹ் உங்களை குணப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நல்ல உதவிகள் கிடைக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எந்த நேரமும் பள்ளியோடு இருந்த சகோதரர், பள்ளியோடு நெருக்கமாக இருந்தவர், ஒரு நாளும் சுஜூது செய்த நெற்றியை அல்லாஹ் கைவிடவே மாட்டான். நீங்கள் நம்பிக்கையை தளரவிட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய சகோதரர்கள் உங்களோடு இணைந்து கொள்வார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாரக் ஃபீக்.